உலகத்தின் சிறு பிரதிபலிப்புன்னு சொல்லக்கூடிய மைக்ரோ காசம் ஆஃப் த வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய டைம் ஸ்கொயர் முன்னாடி நிற்கிறேன் பொருளாதார நரம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நாஸ்டாக் என் பின்னாடி இருக்கு இந்த இடத்துல நின்று கொண்டு ஒரு பாரதிய பெண்ணாக ஞான பூமியும் கர்ம பூமியும் வேத பூமியத்தினுடைய ஒரு அடிப்படை சாமானிய பிரஜையாக கர்வத்துடன் சில விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன் இப்ப நடந்தது ஏதோ ஒரு நடக்கக்கூடாத விஷயம் அப்படின்னு வெறுமனே தாண்டி போகக்கூடிய விஷயம் அல்ல நீ ஹிந்துவா நீ ஹிந்துவான்னு கேட்டு அப்பாவி ஹிந்துக்களை இழக்கக்கூடிய ஒரு அவல நிலை நம்முடைய பாரத தேசத்தில் நடந்திருக்கு பாரத பிரதமரும் இதற்கு காரணமானவர்களையும் இதற்கு துணை போனவர்களையும் விடமாட்டேன் என்று சூடுரைத்திருக்கிறார் இந்த நேரத்துல நம்முடைய பாரத பூமி இழந்த நிலப்பரப்பை மட்டுமின்றி அகண்ட பாரதம் அமைவது உறுதி அது இல்லாம தன்னுடைய பொருளாதார மேம்பாடு தன்னுடைய குறித்த மேம்பாடு வல்லரசு நாடாக வலம் வரப்போவது இதை காண வேண்டும் இருக்கிறது இந்த இருபத்தி ஆறு இந்துக்களுடைய ஒரு ஒரு சொட்டு இரத்தத்துக்கும் பதில் சொல்லியே ஆகணும் இதற்கு பாரத பூமி தன்னுடைய அற்புதமான பதிலை சொல்லத்தான் போகிறது சிந்து நதியை மீட்கிறது மட்டுமில்லை அக்கண் மொத்த பாரதம் அமையத்தான் போகிறது அது வெகு விரைவில் இருக்கு அடியனுடைய பிரிப்பா எந்த ராமகோபாலன் அவர்கள் வீரத்துறவி சின்ன பெண் குழந்தைக்கு பேர் வைக்கணும்னா சிந்துன்னு பேர் வைப்பார் ஏன்னா பாகிஸ்தானுக்கு போயிட்டு சிந்து நதி அது மறுபடியும் நமக்கு வரணும்னு அதனாலதான் என் பேர் கூட சிந்துஜா அதனால அவர் சூளுரைத்தது போல அவருடைய இந்த பாட்டுல முந்தையர் போல் சிந்து நதியால் முக்தி பெறவே விரதம் ஏற்போம் புண்ணிய நதியை மீட்க வேண்டி பீஷ்ம சபதம் சிந்து இனி வரக்கூடிய காலம் முழுக்க அகண்ட பாரதத்திற்குண்டான அடையாளங்களாக மட்டும்தான் இருக்கும் என்று கூறி ஒரு பாரதிய பெண்ணாக வந்தே மாத்திரம் என்று முழங்க கடமைப்பட்டிருக்கிறேன் ஜெய்ஹிந்த் வந்தே மாத்திரம்